ராணி மாதிரி வலம் வந்திருந்தக்கூடிய பழம்பெரும் நடிகை சரோஜாதேவி அம்மா இன்னைக்கு நம்மளை விட்டு பிரிஞ்சு சென்றுட்டாங்க. ரொம்ப துயரமான செய்தி.
பிரவீன், நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து ரொம்ப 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 துக்ககரமான ஒரு நாள். நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, நிறையா பகிர்ந்துப்பாங்க, நிறைய திரும்பி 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 அவங்க இதுலேருந்து அவங்க 60ஸ்ல எப்படி நடித்தாங்க, அதில் எப்படி நடித்தாங்க, எம்ஜிஆரோட எப்படி நடித்தாங்க, சிவாஜி, இது மாதிரி. இப்போ கூட ஒரு போன வாரம் நான் பெங்களூர் போன போது சரோஜாதேவி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணலாமா, என்ன ஃபோன் பண்ணிட்டு போகலாமா அப்படின்னு யோசிச்ச போது சவுக்கார் அம்மா சொன்னாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு நம்ம திருப்பி பெங்களூர் போகும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மெட்ராஸுக்கு வந்துட்டேன். வந்துட்டோன்னே இன்னைக்கு காலையில் எழுந்தோடனே இந்த மாதிரி ஒரு செய்தி வந்தோடனே அதை தூக்கி வாரி போட்டது ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருந்தது. இந்த புராண கதைகள் அதில் நடிக்க நல்லா அழகாக இருக்காங்க, இந்த பெண்ணை நடிக்க வைங்க, டான்ஸ் தெரியுன்றீங்க அப்படின்னோடனே சரோஜாதேவி நானாக நடிக்க மாட்டேன், இவங்க கூட நல்லா நடிப்பாங்க, நல்லா அழகாக இருக்காங்க, அப்பா படத்தில் நடிக்கிறாங்க கச்சதேவயானியில், இவங்களுக்கு எதனா வாய்ப்பு கொடுங்க அப்படின்றாங்க. உடனே பொண்ணு நல்லா இருக்காளே, டான்ஸ் ஆட தெரியுமா, டான்ஸ் ஆட தெரியும் அப்படின்னோடனே தங்கமலை ரகசியமில் ஒரு சாங்குக்கு அவங்கள போடுறாரு. இவங்க நல்லா இருப்பாங்க, இவங்க நல்ல ஹீரோயின், இவங்கள பாருங்க கச்சதேவயானி நம்ம படத்தில் நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 2 ரோல் ஏதோ போட்டு காமிக்கிறாரு.
போட்டு காட்டுறாங்க.
ஒரு போட்டு காமிச்சோடனே நாடோடி மன்னன் படத்துக்கு எம்ஜிஆர் புக் பண்ணிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே அவங்கள தேடி வாய்ப்புகள்லாம் வருது, வாய்ப்புகள் வர ஆரம்பிக்குது.
வாய்ப்புகள் அதிகமாக வர ஆரம்பிக்கும்.
அந்த காலத்துலேருந்து பி சுசீலா சரோஜாதேவி காம்பினேஷன் பெரிய ஹிட்டு.
கண்டிப்பாக சார்.
அவ்வளோ படங்கள், ஒரு 100 படங்களுக்கு மேலே வந்து ஒரே ஹீரோயின்கே 13 ஹீரோயினுக்கு அவங்க பாடினாங்க. அது மாதிரி பி சுசீலா. அந்த படத்தோட ஹிட்டு தான் எம்ஜிஆர் சரோஜாதேவியோட பேரை வந்து நிலை நிறுத்தினதே அந்த படம் தான்.
காம்பினேஷன்
அவ்வளோ பெரிய ஹிட் அந்த படம். 61 வரைக்கும் அப்படி புகழினின் உச்சியில் இருந்த சாவித்திரி அப்படி லேசாக அவங்க இறங்குறாங்க. ஓகே, சரோஜாதேவி அந்த இடத்த பிடிக்கிறாங்க. ஏன்னா ஆடி பெருக்கு, வாழ்க்கை வாழ், இரவு ஏகப்பட்ட படம் நடிக்கிறாங்க. எஸ் எஸ் ராஜேந்திரனோடு நடிக்கிறாங்க, 4 ஹீரோவோட நடித்தாங்க. அதே சமயத்தில் அவங்களுக்கு 4 லாங்குவேஜில் நடித்து மிக அதிகமாக சம்பளம் வாங்குகிற தென்னிந்திய ஒரு மேஜிக்கல் பேர் அவங்க.
ஒரு மேஜிக். ஆமாம் சார், அந்த ஒரு பாடல், அந்த ராஜாவின் அருமையான பாடல்.
கரெக்டாக சொன்னீங்க. அது வந்து இன்னைக்கு வந்து எம்ஜிஆர் சரோஜாதேவினாலே எல்லாரும் ஞாபகம் வச்சுட்டு இருக்கிறது வந்து இந்த குழந்தைங்களை பெரியவங்களை எல்லாரையும் கவர்ற மாதிரியான பாடல் காட்சிகள் அவர் படத்தில் இருக்கும். அதனாலேயே வந்து மக்கள்லாம் போவாங்க.
விரும்பி பார்ப்பாங்க.
அந்த புகழ் வந்து இவங்களுக்கு இருந்தது. அவங்க அம்மா சொல்கிறாங்க, எல்லாம் நடிக்கலாம் கூடாது, நீ இனிமேல் ஹஸ்பண்டை பார்த்துக்கணும், வீட்டை பார்த்துக்கணும், அவ்வளோதான் அப்படின்றாங்க.
போதும் குடும்ப வாழ்க்கையில்.
போகிறோம் அப்படின்றாங்க. அப்போது ஒரு ஃபங்க்ஷனில் திறமைசாலியை நான் வீட்டில் முடக்கி வைக்க மாட்டேன், நடிக்கட்டும் அப்படின்ட்டார். உடனே அப்போது இவங்க டிசைட் பண்ணாங்க, நான் நடிக்கிறேன், ஆனால் கல்யாணம் ஆகி கூட ஒரு 5-6 வருஷம் நடிச்சிட்டோமே அப்படின்னோடனே 10 மாத பந்தம்னு ஒரு படம் நடிக்கிறாங்க. அந்த படம் நடிக்கும்போது
ஹாய் ஹலோ ஒயிட் ஹவுஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் பிரவீன். தமிழ் திரை உலகமே இன்னைக்கு வந்து ஒரு கருப்பு நாள் தான் சொல்லணும். ராணி மாதிரி வலம் வந்திருந்தக்கூடிய பழம்பெரும் நடிகை சரோஜாதேவி அம்மா இன்னைக்கு நம்மளை விட்டு பிரிஞ்சு சென்றுட்டாங்க. ரொம்ப துயரமான செய்தி. இதை பற்றி நம்ம கூட சுவாரஸ்யமான பல தகவல்கள் பகிர்ந்துக்க இன்னைக்கு யார் நம்ம கூட இருக்காங்க பார்த்தீங்கன்னா, நெருங்கிய நண்பரும் பல நாள் மேடம் வீட்டு பக்கத்திலேயே வசித்த ஒரு உன்னதமான ஒரு உள்ளம். ஆமாங்க, நடிகரும் வழக்கறிஞருமான சங்கர கிருஷ்ணமூர்த்தி சார் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காரு. வாங்க, வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன். பிரவீன், நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து ரொம்ப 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 துக்ககரமான ஒரு நாள். ஏன்னா சரோஜாதேவி மேடம் வந்து அவங்க நல்ல நண்பர். அவங்க வீட்டு 11th கிராஸில் அவங்க இருந்தாங்க. நான் விஜயநகரில் இருந்தேன். எனக்கு என் வீட்டிலேருந்து வந்து அவங்க ரொம்ப கிட்டக்க. அடிக்கடி நான் கார் எடுத்துன்னு போயிடுவேன். ஜனவரி 7 அவங்க பர்த்டேனா நாள் ஃபுல்லாக அவங்களோட இருப்பேன். அவங்க வீட்டில் காலையில் டிஃபன், மத்தியானம் சாப்பாடு. ஸோ இந்த மாதிரி அவங்க வீட்டில் நான் சாப்பிட்டு அவங்க வீட்டில் இருந்திருக்கேன். அவங்களோட உட்காந்து பேசுவோம். நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, நிறையா பகிர்ந்துப்பாங்க. நிறைய திரும்பி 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 அவங்க இதுலேருந்து அவங்க 60s எப்படி நடித்தாங்க, அதில் எப்படி நடித்தாங்க, எம்ஜிஆரோட எப்படி நடித்தாங்க, சிவாஜி, இது மாதிரி கேட்கும்போது சுவாரஸ்யமான விஷயங்கள். அதெல்லாம் வந்து ஐயோ நம்ம அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கலையே, இதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கலையே. ஆனால் எல்லாமே வந்து மைண்டில் இருக்குது, எல்லாமே மைண்டில் ஓடிட்டுருக்கு அவங்க சொன்னது.
மைண்டில் உண்மையாக
இப்போ கூட ஒரு போன வாரம் நான் பெங்களூர் போன போது சவுகார் ஜானகி அம்மா அவங்களோட பேசினேன், சுமித்ரா அவங்களோட பேசினேன். சரோஜாதேவி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணலாமா, என்ன ஃபோன் பண்ணிட்டு போகலாமா அப்படின்னு யோசிச்ச போது சவுகார் அம்மா சொன்னாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி அவங்க கொஞ்ச நாளாகவே அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, ஃபோன்லாம் அதிகமாக அட்டன் பண்ணுறதே இல்லை, ரொம்ப இதுவாக இருக்காங்க அப்படின்னாங்க. சரி வேண்டாம், அவங்க எப்படியும் ஒரு 1 or 2 weeks season அந்த மாதிரி இருக்கும், ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு நம்ம திருப்பி பெங்களூர் போகும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மெட்ராஸுக்கு வந்துட்டேன். வந்துட்டோன்னே இன்னைக்கு காலையில் எழுந்தோடனே இந்த மாதிரி ஒரு செய்தி வந்தோடனே அதை தூக்கி வாரி போட்டது ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருந்தது. முதற்கண் அவங்களுடைய குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். சரோஜாதேவி அம்மா அவர்களுடைய இழப்பு இந்திய சினிமாவிற்கே ஒரு பேரிழப்பு என்று சொன்னால் மிகையாகாது. காரணம் என்னென்னா, சரோஜாதேவி அம்மா ஒரு சாதாரண ஃபேமிலியிலேருந்து பெங்களூரில் அவங்க அப்பா வந்து ஒரு பைரப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு போலீஸ்.
ஓ!
அவங்க அப்பா ஒரு போலீஸு. அவங்க அம்மா வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் அவங்க, ருத்ரம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு பிறந்த 4 பெண்கள் அவங்களுக்கு. இவங்க சரோஜாதேவி அம்மா தான் லாஸ்ட் டாட்டர் அவங்க. ஆக்சுவலாக ஒரு ஸ்கூலில் சென்ட் தெரசான்னு சொல்லிட்டு சாம்ராஜ்பேட்டில் ஒரு ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருந்தாங்க. அப்போது இவங்க சிஸ்டர் வந்து கொஞ்சம் நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. இவங்களும் டான்ஸ் கற்றுக்கிட்டாங்க. இவங்க சிஸ்டர் கமலான்னு சொல்லி ரொம்ப அழகாக இருப்பாங்க. எல்டர் சிஸ்டர் ரொம்ப அழகாக இருப்பாங்க கமலா. அந்த கமலான்ற சிஸ்டர் வந்து டான்ஸ் ஆடி அவங்கள பார்த்துட்டு ஹொன்னப்ப பாகவதர்னு சொல்லி அந்த காலத்தில் தியாகராஜ பாகவதர் எப்படி தமிழ்லையோ அந்த மாதிரி ஹொன்னப்ப பாகவதர் கர்நாடகாவில்.
ஓ! பழைய அந்த மாரி கன்னடா.
அவர் ஹொன்னப்ப பாகவதர் படத்தில் மகாகவி காளிதாஸில் அவங்க சிஸ்டர் புக் பண்ணி அவங்க ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு படம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருக்கும்போதே அவங்க சிஸ்டர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணோடனே படம் என்னடா இது, இந்த ஹீரோயின் கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த ப்ரொடியூசர், டைரக்டர், ஆக்டர் அவர் வீட்டுக்கே வந்துட்டார். வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி என்னம்மா கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டியம்மா, பரவாயில்ல நடிச்சு கொடுமா நீ அப்படின்னோடனே, இல்லை இல்லை நான் நடிக்க மாட்டேன் அப்படின்றாங்க. அப்போது சரோஜாதேவி வராங்க. அவங்க வந்தோடனே அந்த பொண்ணை பார்க்குறாங்க. இந்த பொண்ணு நல்லா இருக்காளே, ஓ நல்லா ஒரு அம்சமாக இருக்கா, ஒரு இந்த மாதிரி ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு, இந்த புராண கதைகள் அதில் நடிக்க நல்லா அழகாக இருக்காங்க, இந்த பெண்ணை நடிக்க வைங்க, டான்ஸ் தெரியுன்றீங்க அப்படின்னோடனே சரோஜாதேவி நானாக நடிக்க மாட்டேன், எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்றாங்க. அப்புறம் அவங்க அம்மா வந்து இல்லை இல்லை அவர் ரொம்ப பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியில், நம்ம வீட்டு பொண்ணு கல்யாணம் பண்ணின்னு வந்துட்டா, நம்ம மிஸ்டேக் தான், அதனால் அவர் நீ ஒரு படத்தில் நடிச்சு கொடு, ஒரு படம் தான் நடிச்சுட்டு உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா வேண்டாம் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி சரி சரோஜாதேவி நடிக்க அனுப்புகிறாங்க.
அதுக்கடுத்து வேணாம் விட்டுறலாம்.
அவங்க மகாகவி காளிதாஸில் ஆக்ட் பண்ணுறாங்க. ஹொன்னப்ப பாகவதர்,
ராஜசுலோச்சனா அம்மா.
ராஜசுலோச்சனா ஆக்ட் பண்ணுறாங்க. சரோஜாதேவி ஒரு முக்கியமான கேரக்டரில் ஆக்ட் பண்ணுறாங்க. அந்த படம் நடித்து முடிக்கிறாங்க. படம் சூப்பர் ஹிட் ஆகிடுச்சு. அந்த படத்துக்கு நேஷ்னல் அவார்டு கிடைக்குது. ஓகே, ஒரு நேஷ்னல் அவார்டு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அவங்க ஹிட் ஆனோடனே அவங்கள தேடி ஆஃபர்ஸ் வர ஆரம்பிக்குது. கன்னடத்தில், தெலுங்கில் இது மாதிரிலாம் வருது. அப்போது நம்ம கே சுப்பிரமணியம் யாருன்னா பத்மா சுப்பிரமணியம், நாட்டிய தாரகை பத்மா சுப்பிரமணியம் அவங்களோட அப்பா.
பத்மா சுப்ரமணியம்.
நம்ம அனிருத் அவங்களோட கொள்ளு தாத்தா, அனிருத்தோட கொள்ளு தாத்தா.
கொள்ளுதா.
அதாவது இப்போ கே சுப்பிரமணியத்தோட பையன் எஸ்வி ரமணன், எஸ்வி ரமணனோட டாட்டர் லக்ஷ்மி சரஸ்வதி, அந்த லக்ஷ்மி தான் அனிருத்தோட அம்மா.
ஆமா.
ஸோ அவங்க கே சுப்பிரமணியம்ன்றது தமிழ் சினிமாவின் தந்தை என்கிற அளவுக்கு பெரிய நடிகர்கள்லாம் அவங்கள கன்சிடர் பண்ணாங்க கே சுப்பிரமணியம் அவர்களை. எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு குரு அவர். ஏன்னா அந்த காலத்தில் அவர் படம் ஒன்று எடுத்தார், தியாகராஜ பாகவதர், எஸ்டி சுப்புலட்சுமி இவங்களெல்லாம் வச்சு ஒரு படம் சேவா சதனம் அப்படின்னு ரொம்ப ஃபேமஸ் அந்த படம். நான் சொல்கிறது 1937, 38 அந்த பீரியடில். ஸோ அப்போ தான் சினிமா வந்து வளர்ந்துட்டு இருக்கிற சமயம். இப்போ அவர் வந்து கே சுப்பிரமணியம் வந்து கச்சதேவயானின்னு ஒரு படம் எடுக்கிறாரு, கன்னடத்தில் எடுக்கிறாரு. அந்த கன்னட படத்தை தமிழ்லையும் பண்ணுறாரு. அதில் சரோஜாதேவி கச்சதேவயானியா ஹீரோயினாக நடிக்கிறாங்க.
ம்.
அந்த படம் அங்கே நடிச்சு முடிச்சோடனே அவங்கள கூட்டிகிட்டு மெட்ராஸ்க்கு வராரு. இங்கே மெட்ராஸில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு பீச்சில் அவங்களுக்கு யாரையுமே தெரியாது. அப்போது மெட்ராஸ்க்கு வரும்போது அவங்களுக்கு யாரையுமே தெரியாது. I think அவங்க ராயப்பேட்டா பக்கத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல தான் ஒரு சின்ன வீடு எடுத்து அங்கே தான் தங்குறாங்க அவங்க. இந்த உட்லண்ட்ஸ் அந்த ஹோட்டல் தெரியும்ல, தேட்டர்லாம் இருக்கும்.
உட்லாண்ட்ஸ் ஹோட்டல் கிட்ட கண்டிப்பா.
அந்த Woodlands theatre, not that Woodlands theatre இருக்கும்.
Hotel theatre.
அது பக்கத்தில் ஒரு சின்ன இது போகும்.
Okay okay sir.
ஸோ அந்த இடத்துல தான் அவங்க தங்கிட்டு அவங்க படத்துக்கான வாய்ப்பு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கே சுப்பிரமணியம் இவங்க வர சொல்லியிருக்காரு. இவங்க பத்மா சுப்பிரமணியம் ரொம்ப ஃப்ரெண்டாக இருக்கிறதுனால ஈவினிங் பத்மா சுப்பிரமணியத்தோட பீச்சுக்கு போகிறாங்க. பீச்சில் போய் உக்காந்துருக்கும்போது சின்ன அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளர், அரசியல்வாதி, ப்ரொடியூசர். அவர் வந்து சிவாஜி தலைமை ரசிக மன்ற தலைவர், அவர் ரசிக மன்ற தலைவர் அவர் பிற்காலத்தில். அவர் வந்து அப்போது வரும்போது இவங்களை பார்க்குறாரு. பத்மா சுப்பிரமணியம் ரொம்ப ஃபேமஸ். அவங்கள பார்த்து பேசிகிட்டு இருக்கும்போது, நான் கூட ஒரு படம் எடுக்கிறேன், ஒரு படத்தில் கதை எழுதியிருக்கேன், தங்கமலை ரகசியம்னு பேர் அந்த படத்தோட பேர். நடிகர் திலகம் சிவாஜி Ganesan நடிக்கிறாரு, ஜமுனா ஆக்ட் பண்ணுறாங்க ஹீரோயினா அப்படின்னோடனே, இவங்க கூட நல்லா நடிப்பாங்க, நல்லா அழகாக இருக்காங்க, அப்பா படத்தில் நடிக்கிறாங்க கட்சிதேவயானியில், இவங்களுக்கு எதனா வாய்ப்பு கொடுங்க அப்படின்றாங்க.
Sivaji
உடனே பொண்ணு நல்லா இருக்காளே, டான்ஸ் ஆட தெரியுமா? டான்ஸ் ஆட தெரியும் அப்படின்னோடனே தங்கமலை ரகசியம்ல ஒரு சாங்குக்கு அவங்கள போடுறாரு. ஒரு படத்தில் அந்த பாட்டு மட்டும் அவங்க டான்ஸ் ஆடுறாங்க 1957 இந்த தங்கமலை ரகசியம்ல. இது முடிச்ச உடனே வாகினி இது போயிட்டுருக்கு பண்ணே வாகினி ஸ்டுடியோ கூப்பிட்டு வராரு கச்சதேவயானி படத்துக்காக. இவங்க உட்காந்துருக்கும் போது எம்ஜிஆர் வந்து கே சுப்பிரமணியத்தை பார்க்க வராரு வாகினி ஸ்டுடியோவில். ஓகே, நான் சொல்கிறது 1957 இந்த பீரியடில். அப்போ வரும்போது பேசிகிட்டு இருக்காரு. இவங்களுக்கு எம்ஜிஆர் யாருன்னே தெரியாது. இவங்களுக்கு அவங்க இண்டஸ்ட்ரி பற்றிலாம் அவங்க பிரச்சனை தெரியாது, யாருன்னே தெரியாது.
அந்த அளவுக்கு பரிச்சயம் இல்லை. அப்புறம் ரெண்டாவது வந்து தெரியாம
அவங்க பார்த்து இப்படி உட்காந்துருக்காங்க. யாரோ ஒருத்தர் வராரு, பளிச்சுன்னு ஒரு லைட்டு கீட்டெல்லாம் அப்படி இப்படி வந்தோடனே எல்லாரும் எழுந்திருக்காங்க. எம்ஜிஆர் எம்ஜிஆர் மரியாதை. ஏன்னா அப்போ ஆல்ரெடி அவரோட மலைக்கள்ளன், அலிபாபாவும் 40 திருடர்களும் இந்த படங்கள்லாம் வந்து குலேபகாவலி இதெல்லாம் வந்து எம்ஜிஆர் ஃபேமஸ் ஆயிட்டாரு. ஓகே, இன்னும் அந்த சூப்பர் ஸ்டார்ன்ற இதை அவர் இன்னும் வரல. அதுதான் அதுக்கு வந்து நாடோடி மன்னனும் மதுரை வீரனும் தான் வந்தது அதுக்கு முன்னாடி.
அதுக்கு அந்த முன்னாடி பட காலங்கள் அது
ஸோ அப்போது இவங்க பார்க்குறாங்க, எம்ஜிஆர் வந்தோடனே அவர் சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காரு. நான் கூட நாடோடி மன்னன் ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கேன், ஒரு ஹீரோயின் பார்த்துட்ருக்கேன், பானுமதி ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வராங்க, அவங்க அதுக்கப்புறம் இறந்து போயிடுவாங்க, அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபுக்கு ஒரு ஹீரோயின் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னோடனே, இவங்க நல்லா இருப்பாங்க, இவங்க நல்ல ஹீரோயின், இவங்களை பாருங்கள், கச்சதேவயானி நம்ம படத்தில் நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 2 ரோல் ஏதோ போட்டு காமிக்கிறார் அவர்.
போட்டு காட்டுறாங்க.
போட்டு காமிச்சோடனே ஸ்க்ரீனில் சரோஜாதேவி எப்படி இருக்காங்கன்றதை பார்க்குறாரு, நேரில் எப்படி இருக்காங்கன்றதை பார்க்குறாரு. இதெல்லாம் பார்த்தோன்னே அவருக்கு உடனே ரொம்ப பிடிச்சி போச்சு. உடனே இந்த பொண்ணை நான் புக் பண்ணிக்கிறேன் நாடோடி மன்னன் படத்துக்காக அப்படின்னு சொல்லி நாடோடி மன்னன் படத்துக்கு புக் பண்ணுறாங்க. நாடோடி மன்னன் படத்துக்கு எம்ஜிஆர் புக் பண்ணிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே அவங்கள தேடி வாய்ப்புகள்லாம் வருது, வாய்ப்புகள் வர ஆரம்பிக்குது.
வாய்ப்புகள் அதிகமாக வர ஆரம்பிக்கும்.
அப்போது சின்ன நம்மளை என்ன பண்ணுறாரு, இந்த இந்த படம் நடனம் ஆடினாங்க, நான் இந்த படம் இப்போவே ஒரு புக் பண்ணி வச்சுக்கிறேன், ஒரு குறைச்ச சம்பளத்துக்கு நம்ம இப்போ புக் பண்ணிடலாம், ஏன்னா பிற்காலத்தில் அவங்க ரேட்டு ஜாஸ்தி ஆகிடும், அதனால் வந்து அவங்களுக்கு ஒரு 2500 ரூபா அந்த மாதிரி சம்பளம் கொடுத்து ஒரு எம்ஜிஆரை வச்சு ஒரு சமூக படம் எடுக்க போகிறேன், திருடாதேன்னு சொல்லி அந்த படம்.
ரேட் ஏறிடும்.
அது பேர்லாம் வைக்கல அப்போது. ஓகே, அந்த படத்துக்கு பேர் வைக்கல, ஒன்றுமே ரெடி ஆகலை.
பேரே வைக்காம ஒரு படம் எடுக்க போகிறோம்.
ஆனால் இப்போ ஜஸ்ட்டு முன்கூட்டியே வந்து எம்ஜிஆருக்கு ஜோடியாக ஒரு சமூக படம் சரோஜாதேவி புக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு புக் பண்ணி ஒரு அட்வான்ஸ் கொடுத்து படத்தை இது பண்ணிக்கிறாங்க.
முன்கூட்டியே ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறேன்.
அவங்க அடுத்தது போகிறாங்க. நாடோடி மன்னன் 1958 ஆகஸ்டில் படம் ரிலீஸ் ஆகுது. வரலாறு காணாத ஹிட்டு அந்த படம், அவ்வளோ பெரிய வெற்றி.
வெற்றி. எம்ஜிஆருடைய வாழ்க்கை வரலாற்றுல நாடோடி மன்னன்.
அந்த வாழ்க்கையே மாற்றி அமைச்சணும். 18 லட்ச ரூபாவில் எடுக்கப்பட்ட அந்த படம் வந்து 1 கோடியே 10 லட்சமோ இன்னும் வசூலாகுது. ஓகே, அவ்வளோ பெரிய வசூல், வசூல் மகன். அதுக்கு முன்னாடி வந்த மதுரை வீரன் வந்து எம்ஜிஆருக்கு 1 கோடி வசூலை தாண்டிச்சு. tamil cinema வில் 1 கோடி வசூலை தாண்டின படம் ஃபர்ஸ்ட் படம் அதுதான், மதுரை வீரன் தான். 1956ல் பத்மினி நடிச்சாங்க அந்த படத்தில், பானுமதி அண்ட் பத்மினி. ஸோ இந்த படம் அவ்வளோ பெரிய ஹிட்டு. அப்போது நாடோடி மன்னன் முடிஞ்ச உடனே மள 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 மளன்னு அவங்க கிட்ட ஆஃபர் வர ஆரம்பிக்குது. சரோஜாதேவிக்கு ஆஃபர்ஸ்லாம் வருது, எல்லாரும் வந்து கேட்குறாங்க, இது பண்ணுறாங்க. கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி வீனஸ் பிக்சர்ஸ் வந்து அவங்க கம்பெனி ஆரம்பித்து அமரதீபம்னு ஒரு படம் எடுத்தாங்க. வீனஸ் கிருஷ்ணமூர்த்தி, மணிரத்னத்தோட சித்தப்பா, வீனஸ் கோவிந்தராஜன், சத்யஜோதி தியாகராஜனோட அப்பா, அவர் ஸ்ரீதர், இவங்க 3 பேரும் பார்ட்னராக சேர்ந்து வீனஸ் பிக்சர்ஸ்னு ஆரம்பித்து அமரதீபம், சிவாஜி, சாவித்ரி, பத்மினி இவங்க 3 பேரையும் தங்கவேலு இவங்களெல்லாம் வச்சு எடுக்கிறாங்க.
கோவிந்தராஜன் அப்பா.
படம் சூப்பர் ஹிட்டு. ஹிட் ஆன உடனே இவங்க என்ன பண்ணாங்க, அடுத்தது ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. ஸ்ரீதரை டைரக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு அருமையான லவ் ட்ரையாங்கிள் பேஸ் பண்ணி ஒரு காதல் கதை இருக்குது, அதை எடுக்கலாம் அப்படின்னு அவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த படம் தான் கல்யாண பரிசு. அந்த படத்தில் ஒரிஜினலாக வந்து அவங்க திங்க் பண்ணது வந்து ஜெமினி கணேசன் ஹீரோ, சாவித்ரி அண்ட் சவுகார் ஜானகி நடிக்கட்டும், சாவித்ரி ஜெமினி பேரா நடிப்பாங்க, சவுகார் ஜானகி வந்து சாவித்ரிக்கு அக்காவா நடிப்பாங்க, இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு.
அக்கா நடிக்கட்டும்.
அப்போ Savitri she was pregnant, okay, குழந்தை பிறக்க போகிறதுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு. அப்போது என்ன பண்ணாங்க, வேண்டாம், அவங்களால இன்னும் ஒரு வருஷம் 1.5 வருஷம் நடிக்க முடியாது, சாவித்ரி இப்போ சாவித்ரி இல்லைன்னா சவுகார் ஜானகி, அவங்க 2 பேர் தான் கரெக்டாக இருப்பாங்க, இப்போ நம்ம வேற ஒரு 2 பேரை பிளான் பண்ணலாம் அப்படின்னு.
பிளான் பண்ணணும்.
அப்போது எம்ஜிஆரோட நாடோடி மன்னன் வந்ததுனால சரோஜாதேவியை போடலாம் அந்த கேரக்டரில், தங்கச்சியா சரோஜாதேவி, அக்காவா விஜயகுமாரி, இவங்களை போட்டு எடுங்க. ஜெமினி, சரோஜாதேவி, விஜயகுமாரி, தங்கவேலு, நாகேஸ்வரராவ் இவங்களெல்லாம் போட்டு இவங்க ஒரு இது தயாராகிடுச்சு. படம் 1959 அந்த படம் ரிலீஸ் ஆகுது. படம் சூப்பர் ஹிட் அந்த படம். ஓகே, அந்த படம் சூப்பர் ஹிட் ஆன உடனே அதே வருஷமே நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட அவங்க அதுக்கு முன்னாடி தங்கமலை ரகசியம், சபாஷ் மீனா படம் வந்திருந்தா கூட சபாஷ் மீனால ஜோடி கிடையாது, அவங்க சந்திரபாபுக்கு தான் ஜோடி.
ரகசியம்,
இந்த படத்தில் வந்து பாகப்பிரிவினைன்னு ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த பாகப்பிரிவினையில் சிவாஜிக்கு ஜோடி.
சிவாஜிக்கு ஜோடி.
எக்ஸ்ட்ராடினரி மூவி, சிவாஜி பிரமாதமாக நடித்த படம். அந்த படம் ரிலீஸ் ஆகுது, அது பெரிய ஹிட்டு. அதில் வந்த ஒரு சாங்கு தான் தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ அந்த பாட்டு.
ஒரு முறை இருந்தால்.
ஸோ அது பி சுசீலா பாடியிருப்பாங்க. அந்த காலத்துலேருந்து பி சுசீலா சரோஜாதேவி காம்பினேஷன் பெரிய ஹிட்டு.
கண்டிப்பாக சார்.
அவ்வளோ படங்கள், ஒரு 100 படங்களுக்கு மேலே வந்து ஒரே ஹீரோயின்கே 13 ஹீரோயினுக்கு அவங்க பாடினாங்க. அது மாதிரி பி சுசீலா. அதில் சரோஜாதேவி ரொம்ப முக்கியமான ஒரு ஹீரோயின்.
அதிகமா பாடணும்.
அவ்வளோ ஸ்டார்டிங்லேருந்து அவங்களுக்காக பாடுறாங்க அவங்க.
இந்த பாடல் சொல்லும் போது தான் சார் ஞாபகம் வருது. சரோஜாதேவி அம்மானாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர பாடல்னா 3 பாடல்கள் இப்போ வரையுமே.
ஆமாம் ஆமாம்.
லவ் பேர்ட்ஸ் பாடல்களும், சிட்டுக்குருவி, ஆலயமணியின் ஓசையில் எல்லாம் வந்து இன்னைக்குமே காதுல ஒலிச்சுட்டே இருக்கக்கூடிய பாடல்கள்.
லவ் பேர்ட்ஸு, சிட்டுக்குருவி, ஆலயமணியின் ஓசையில். நீங்கள் இந்த ஆலயமணின்னு சொல்லும்போது ஒரு ஞாபகம் வருது. அந்த 59 அது முடிஞ்ச உடனே 60ஸ்ல அவங்க ஏகப்பட்ட படங்கள் புக் ஆகிறாங்க. எம்ஜிஆரோட திருடாதே வருது. இந்த திருடாதே படம் தான் சின்ன அண்ணாமலை ஸ்டார்ட் பண்ண படம். அவரால் கண்டினியூ பண்ண முடியல, ஃபைனான்ஸ் ஒரு இது இல்லைன்னொடனே அது ஏஎல் சீனிவாசன், கண்ணதாசனோட அண்ணன், ஏஎல்எஸ் ப்ரொடக்ஷன்ஸ், அவர் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி முழு காஸ்டிங் கொடுத்து அவர் வாங்கிக்கிறாரு.
இஷ்யூ
அவர் படத்தை கண்டினியூ பண்ணி படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுறாரு. அந்த படத்துக்கு திருடாதேன்னு பேர் வைக்கிறாங்க. ஓகே, அந்த படம் வந்து திருடன்னு பேர் வைக்கலாமா, இல்லைன்னா பிக் பாக்கெட்னு பேர் வைக்கலாமா, இப்படிலாம் அவங்க யோசிக்கிறாங்க. எம்ஜிஆர் எப்போதுமே நெகட்டிவ் ஒத்துக்கவே மாட்டார்.
நெகட்டிவ் ரோல் பண்ண மாட்டார் சார் எப்பவுமே.
அதனால் அவர் நெகட்டிவ்ன்றது ஒத்துக்க மாட்டார். அவர் என்ன சொல்றார், திருடாதேன்னு ஒருத்தர் சொன்னோடனே அவருக்கு 500 ரூபாய் அவருக்கு பரிசு கொடுக்குறாரு. லக்ஷ்மண் ஒருத்தர் அவர் தான் கொடுத்தாரு. கொடுத்த உடனே அவருக்கு கொடுத்து திருடாதேன்னு பேர் வைக்கிறாங்க. படம் சூப்பர் ஹிட். 1961 வந்த அந்த படம் அது. அதில் வந்து ஒரு பிரமாதமான பாட்டு, சரோஜாதேவியும் உன்னருகே என்னருகே நீ இருந்தால் அந்த பாட்டு. சரோஜாதேவி இவங்களும் அந்த மரத்தடியில் உட்காந்து பாடுவாங்க. அந்த சாங் சூப்பர் ஹிட்டு. அந்த படமும் ஹிட் ஆச்சு. முடித்த உடனே தேவர் ஃபிலிம்ஸ் வந்து எம்ஜிஆர் சரோஜாதேவி வச்சு தாய் சொல்லை தட்டாதேன்னு ஒரு படம். அந்த படத்தோட ஹிட்டு தான் எம்ஜிஆர் சரோஜாதேவியோட பேரை வந்து நிலை நிறுத்தினதே அந்த படம் தான்.
காம்பினேஷன்
அவ்வளோ பெரிய ஹிட் அந்த படம். ஒரே வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பாலும் பழமும், திருடாதே, தாய் சொல்லை தட்டாதே, குடும்பத் தலைவன், இந்த மாதிரி படங்கள்லாம் வருது. எல்லாம் வரிசையாக அவங்களுக்கு படங்கள் வருது. தாயை காத்த தனையன், இந்த மாதிரி வரிசையாக படம் வந்து எல்லா படமும் சூப்பர் ஹிட்டு, எல்லாம் வெற்றி படங்கள்.
தொடர்ந்து வெற்றி படங்கள் சார் அதெல்லாம்.
61 வரைக்கும் அப்படி புகழினின் உச்சியில் இருந்த சாவித்திரி அப்படி லேசாக அவங்க இறங்குறாங்க. ஓகே, 100% இருந்த சாவித்திரி 90%க்கு வராங்க. சரோஜாதேவி மேலே போகிறாங்க. சரோஜாதேவி அந்த இடத்த பிடிக்கிறாங்க. ஏன்னா எம்ஜிஆர் வந்து எல்லா படங்கள்லையும் சரோஜாதேவியை போடுறாங்க. தாய் சொல்லை தட்டாதே, திருடாதே, தாயை காத்த தனையன், குடும்ப தலைவன், தர்மம் தலை காக்கும், நீதிக்கு பின் பாசம், மாடப்புறா, பணக்கார குடும்பம், பெரிய இடத்து பெண், என் கடமை, அப்படியே தொடர்ந்து 26 படங்கள், 26 படங்கள் அந்த அரச கட்டளை வரைக்கும் 26 மூவிஸ் சரோஜாதேவி ஹீரோயினா பண்றாங்க.
தொடர்ந்து 16 படங்கள், 26 படங்கள்
அதே பக்கம் இன்னொரு பக்கம் பாக பிரிவினையில் ஆரம்பித்த சரோஜாதேவி ஜோடியா பாக பிரிவினை, விடிவெள்ளி, அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு பாலும் பழமும், பார்த்தால் பசி தீரும், ஆலயமணி, இது குலமகள் ராதை, கல்யாணியின் கணவன், தென் இருவர் உள்ளம், தென் புதிய பறவை, இந்த மாதிரி சிவாஜியோட வரிசையாக ஹிட்ஸ் அவங்களுக்கு.
பார்த்தால் பசி
ஒரு பக்கம் எம்ஜிஆரோட ஹிட்டு, ஒரு பக்கம் சிவாஜியோட ஹிட்டு, இன்னொரு பக்கம் ஜெமினி கணேசனோட கல்யாண பரிசு, கைராசி, ஆடிப்பெருக்கு, வாழ்க்கை வாழ் இரவு ஏகப்பட்ட படம் நடிக்கிறாங்க.
எம்ஜிஆர் ஒரு பக்கம், ஒரு பக்கம் சிவாஜி.
எஸ்.எஸ். ராஜேந்திரனோட நடிக்கிறாங்க. 4 ஹீரோவோட நடிச்சாங்க. அதே சமயத்தில் அவங்களுக்கு என்.டி. ராமராவ், நாகேஸ்வர ராவோட தெலுங்குல படங்கள். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அப்போது மெட்ராஸ் தான் ஹப்பு. மெட்ராஸில் Vahini studio, AVM studio இதெல்லாம் இருந்ததுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வாகினி ஸ்டுடியோவில் தெலுங்கு படம் எடுப்பாங்க.
AVM studio.
அங்கேருந்து அப்படியே கிராஸ் பண்ணால் இங்கே வந்துருவாங்க. ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். அவங்க குடும்பத் தலைவன் ஒரு படம் ஆக்ட் பண்ண போது அதில் ஒரு பாட்டு வரும், ஏதோ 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 ஒரு மயக்கம்.
ஏதோ எது மயக்கம்.
அந்த பாட்டு வந்து வாகினி ஸ்டுடியோவில் ஒரு குளம் செட்டு போட்டு எம்ஜிஆர் சரோஜாதேவியை வச்சு கார்த்தால 7 o'clock shooting start பண்ணுறாரு தேவர். 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 1 மணிக்கு சாங் முடிச்சிட்டாங்க. அரை நாளில் சாங்கே முடிச்சிட்டாங்க. முடிச்ச உடனே 1 மணிக்கு அப்படியே மேக்கப் போட அவங்க காரில் மெட்ராஸ் ஏர்போர்ட் போய் 2 மணிக்கு ஃப்ளைட்டு பிடிச்சி 3:45க்கு அங்கே பாம்பேல இறங்கி ஒரு 4:15க்கு அங்கே ஸ்டுடியோவுக்கு போயிட்டு அங்கே ஒரு ஹிந்தி ஆக்டரோட ஒரு படம் ஆக்ட் பண்ணி ராத்திரி 12 மணி வரைக்கும் ஷூட்டிங் முடிச்சு 12 மணிக்கு மேலே ஏர்போர்ட்டுக்கு வந்து 2 மணிக்கும் என்னமோ ஒரு Air India flight, night midnight flight வரும். அந்த ஏர் இண்டியா ஃப்ளைட்டை பிடிச்சி மார்னிங் 3:45க்கு மெட்ராஸ் வந்து இறங்கி நேராக 4:15க்கு அடையாறில் அவங்க வீட்டுக்கு போயிட்டு உடனே தலை குளிச்சு தலையை காய வச்சு எல்லாம் ரெடியாகி மேக்கப் போட்டு ட்ரெஸ் பண்ணி திருப்பி ஸ்டுடியோவுக்கு, வாகினி ஸ்டுடியோவுக்கு மறுபடியும் காத்தால 7 மணிக்கு எம்ஜிஆர் படத்தில் நடிக்கிறதுக்கு வராங்க.
ஸ்டூடியோக்கு
இந்த மாதிரி அவங்க பல நாட்கள் காத்தால 7 மணிக்கு போவாங்க. 7லேருந்து 1 ஒரு ஸ்டுடியோ. அதே மாதிரி ஒரு டைம்ல வந்து எம்ஜிஆரோட அவங்க வந்து பணத்தோட்டம்னு ஒரு படம் காலையில வந்து ஸ்டுடியோவில் பணத்தோட்டம் காலையில ஆலயமணி மார்னிங் நடக்கும் ஷூட்டிங், சிவாஜியோட நடக்கும்.
எம்ஜிஆர் கூட இருக்கும், சிவாஜியோட இருக்கும்.
7 to 1, 2 to 9 வந்து எம்ஜிஆரோட ஷூட்டிங்கு.
ஆமாங்க சார்.
அது வந்து பணத்தோட்டம், ஆலயமணி பணத்தோட்டம் ரெண்டுத்துக்கும் ஒரே டைரக்டர் கே சங்கர். ரெண்டுத்தையும் டைரக்ட் பண்ணது கே சங்கர். ரெண்டுத்துக்குமே விஸ்வநாதன் ராமமூர்த்தி தான் மியூசிக்கு.
மியூசிக்
டிஎம்எஸ் பி சுசிலா தான் பாடுறாங்க, கண்ணதாசன் தான் பாட்டு எழுதுறாரு. இவங்க சரோஜாதேவி தான் ரெண்டுத்துலேயுமே ஹீரோயின், கே சங்கர் தான் ரெண்டுத்துக்கும் டைரக்டர். இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் பண்ணிட்டு
உண்மையா சார். அது நீங்கள் இப்போ சொல்லும்பொழுது இந்த பதிவு அவங்க ஒரு ஒரு நேர்காணலில் கூட சொல்லியிருப்பாங்க.
ஆமாம், அவங்க அப்படி பண்ணுறாங்க. எம்ஜிஆர் வேற பாணி, சிவாஜி வேற பாணி. சிவாஜி ஒரு ட்ரமாட்டிக்காக ஒரு எமோஷ்னலாக அவர் வேற மாதிரி நடிப்பார். எம்ஜிஆர் அவரோட ஓன் ஸ்டைலில் அவர் நடிப்பார். அவரோட படங்களில் சாங்ஸ் பிரமாதமாக இருக்கும், கருத்துக்கள்லாம் பிரமாதமாக இருக்கும், ஒரு அம்மா பாசம் இந்த மாதிரிலாம் அவர் காட்டுவார். அந்த மாதிரி பண்ணி இந்த ரெண்டு படமும் வருது, ரெண்டும் ஹிட்டு, சூப்பர் ஹிட்டு அவங்களுக்கு. அந்த மாதிரி வந்து ரெண்டு திலகங்களோடையும் நடித்து ஹிட் ஆகி பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்.டி. ராமராவ், நாகேஸ்வரராவ், இந்த பக்கம் கன்னடா சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார், உதயகுமார், தென் கல்யாண்குமார் இவங்களோட நடிக்கிறாங்க. அங்க ஹிந்தியில திலீப் குமார், ராஜேந்திர குமார், சுனில் தத் இவங்களோட ஆக்ட் பண்றாங்க.
ராஜேந்திர சுனில் தத்,
4 லாங்குவேஜ்ல நடிச்சு மிக அதிகமாக சம்பளம் வாங்குகிற தென்னிந்திய புகழ்பெற்ற நட்சத்திரமாக விளங்குனவங்க சரோஜாதேவி.
சரோஜாதேவி.
அவங்க படத்துல அவங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்ல அவங்களுக்கு ஒரு லக்கு என்னன்னா எல்லா பாட்டும் ஹிட் ஆயிடும். தேவர் பிலிம்ஸ்ல எல்லாமே கேவி மகாதேவன் மியூசிக், மற்ற படங்கள்லாம் Viswanathan Ramamurthy music. Viswanathan Ramamurthy, KV Mahadevan, Sudarshan master, அதுக்கப்புறம் எஸ்.எம். சுப்பையா நாயுடு, இந்த மாதிரி பல்வேறு மியூசிக் டைரக்டர் யாராக இருந்தாலும் சரோஜாதேவி நடிக்கிறாங்க அப்படின்னாலே படம் பாட்டு ஹிட் ஆகிடும். ஏன்னா அந்த பாட்டு வந்து மக்கள் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எம்ஜிஆர் சரோஜாதேவின்ற காம்பினேஷன் வந்து ஒரு மேஜிக்கல் பேர். அவங்க
ஒரு மேஜிக். ஆமா சார். அந்த ஒரு பாடல், அந்த ராஜாவின் அருமையான பாடல்.
கரெக்டாக சொன்னீங்க. அது வந்து இன்னைக்கு வந்து எம்ஜிஆர் சரோஜாதேவினாலே எல்லாரும் ஞாபகம் வச்சுட்டு இருக்கிறது வந்து ஒரு லைட் மியூசிக்கில் கூட ஜெயலலிதா அவர்கள், மாண்புமிகு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா அவர்கள், அவங்க விஸ்வநாதன் ராமமூர்த்திக்கு அந்த ஒரு பாராட்டு விழா நடத்தின போது ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்ன்ற பாட்டை தான் லைட் மியூசிக்கில் போடுறாங்க.
கேட்டேன்.
விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள் கண்டக்ட் பண்ணுறாங்க, இவங்க பாடுறாங்க, ரெண்டு பேர் பாடுறாங்க. பாடி யாரோ ரெண்டு பேர் பாடினாங்க அந்த பாட்டை. பாடிட்டு பி சுசீலாலாம் உட்காந்துருக்காங்க, எல்லாரும் உட்காந்து பாடுறாங்க. அந்த ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்ன்ற பாட்டு அந்த குதிரை சவுண்டு அந்த இதோட வந்து பண்ணாங்க.
அந்த மியூசிக் வேற மாதிரி இருக்கும்.
அது வந்து ஆக்சுவலாக ஸ்டுடியோவில், ஏவிஎம் ஸ்டுடியோவில் எடுத்த படம் பாட்டு அது. ஆக்சுவலாக ஷிம்லாவில் ஒரிஜினலாக ஷூட்டிங்கு, ஒரு பக்கம் ஷிம்லாவில் ஷூட்டிங் போயிட்டுருக்கு, அப்புறம் அதை மேட்ச் பண்ணி ஊட்டியில் எடுக்கிறாங்க. எல்லாரும் ரெண்டு பக்கம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது இந்த சாங் வந்து அவசரமாக போட்டு அதை ஈவினிங்கில் தான் எடுக்க முடியும் அப்படின்ன போது ஈவினிங் கால் ஷீட்டு ஈவினிங்கில் எடுக்கணும். குமரன் சார், முருகன் சார் இவங்கெல்லாம் உட்காந்துட்டு ஈவினிங் எடுத்துடலாம், ஒரு ஆர்ட் டைரக்டர் வச்சு ஒரு செட்டு போடுங்க, இந்த இதெல்லாம் பண்ணுங்க, இந்த குதிரையெல்லாம் வச்சு ஆர்டிஃபிஷியலாக வச்சு அந்த சவுண்டை க்ரியேட் பண்ணுங்கள், அந்த குதிரை ஒன்று டக் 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 டக்னு பாட்டு அந்த ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் அப்படின்னு சொல்லி டிஎம்எஸ்பி சுசிலா பாட அந்த பாட்டை இது பண்ணாங்க. அவ்வளோ பெரிய ஹிட் அது, வரலாறு காணாத ஹிட்டு. நீங்கள் சொன்ன அந்த லவ் பேர்ட்ஸ் அந்த பாட்டு நான் பாடுறது. நான் வந்து சின்ன வயசுலேயே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்க, எங்கள் வீட்டில் ஒரு ஒரு உயரமாக ஒரு இடம் இருக்கும், அதில் போய் நான் உட்காந்துட்டு அந்த லவ் பேர்ட்ஸ் சாங் தான் பாங்குவேன். ஏன்னா சின்ன பசங்களுக்கெல்லாம் கவர்ற பாட்டு அந்த லவ் பேர்ட்ஸ் சாங்கு தான்.
இந்த கண்டிப்பா சார்.
குழந்தைங்களை கவர்ற சாங் அந்த லவ் பேர்ட்ஸ் சாங்கு, ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம். ஸோ எம்ஜிஆரோட அவரோட இது பாருங்கள், இந்த குழந்தைகளை பெரியவங்களை எல்லாரையும் கவர்ற மாதிரியான பாடல் காட்சிகள் அவர் படத்தில் இருக்கும். அதனாலேயே வந்து மக்கள்லாம் போவாங்க.
விரும்பி பார்ப்பாங்க.
அந்த புகழ் வந்து இவங்களுக்கு இருந்தது. ஸோ இப்படிலாம் போயிட்டு இருந்த அந்த சரோஜாதேவி மேடம் வந்து ஒரு கட்டத்தில் 1967ல் அவங்க அம்மா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. நிறையா படம் நடிச்சிட்டாங்க அவங்க, ஓடிட்டே இருக்காங்க. 10-12 வருஷமாக பொண்ணு நம்ம சொல்கிறத கேட்டு எல்லாம் நடித்தா, எல்லாம் புகழ் பணம் எல்லாம் வந்தாச்சு, போகிறோம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. 1967 மார்ச் 1 உட்லண்ட்ஸில் கல்யாணம் நடக்குது. ஹர்ஷான்னு சொல்லிட்டு ஒரு என்ஜினியர், அவர் ஜெர்மனியில் படித்தவர், ஜெர்மனிலே ஒர்க் பண்ணவர், இங்கே வந்து பாரத் எலக்ட்ரானிக்ஸில் ஒர்க் பண்ணார். அவங்கள கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணோடனே அநேகமாக அவங்க நடிக்க மாட்டாங்க அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருந்த போது அவங்களும் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட், சரி இப்போ வேண்டாம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க, எல்லாம் நடிக்கலாம் கூடாது, நீ இனிமேல் ஹஸ்பண்டை பார்த்துக்கணும், வீட்டை பார்த்துக்கணும், அவ்வளோதான் அப்படின்றாங்க, போகிறோம் அப்படின்றாங்க.
போதும் குடும்ப வாழ்க்கையில்.
அப்போது ஒரு ஃபங்க்ஷனில் திலீப் குமார் வராரு, சென்னைக்கு வராரு. பார்த்துட்டு இவங்க சொன்னாங்க, தயவுசெய்து உங்கள் மனைவியை நீங்கள் நடிக்க அனுப்புங்க, மிகச்சிறந்த நடிகை, ஒரு நல்ல நடிகையை இண்டஸ்ட்ரி இழக்கக்கூடாது, அவங்க இன்னும் ஏஜ் இருக்குது அவங்களுக்கு, நடிக்கலாம், தாராளமாக நடிக்க வைங்க, ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வேணால் போட்டுக்கோங்க, 9 to 6 அந்த மாதிரி நடிக்க வைங்க, மாதத்தில் 20 நாள் நடிக்க வைங்க, அது மாதிரி வேணால் வச்சுக்கோங்க, ஆனால் நடிக்க வைங்க அப்படின்னு.
இழந்துடக்கூடாது.
அவர் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப முற்போக்கு சிந்தனை உள்ளவர். அவர் வந்து அந்த காலத்திலே ஜெர்மனிலாம் போய் படித்தவர், நல்ல பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணவருன்றதுனால அவர் என்ன, அதெல்லாம் எனக்கு அப்ஜெக்ஷனே கிடையாது, அவங்களுக்கு தாராளமாக நடிக்கட்டும், திறமைசாலியை நான் வீட்டில் முடக்கி வைக்க மாட்டேன், நடிக்கட்டும் அப்படின்ட்டார். உடனே அப்போது இவங்க டிசைட் பண்ணாங்க, நான் நடிக்கிறேன், ஆனால் மாதத்தில் ஒரு 15 நாள் நடிக்கிறேன், 15 நாள் நான் பெங்களூரில் இருந்துக்கிறேன், 15 டேஸ் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் நடிக்கிறதுக்கு வந்தாங்க. இப்போ எம்ஜிஆரோட நடித்த கடைசி படம் 1967 மே மாதம் வந்தது, அரச கட்டளை, அதான் லாஸ்ட்டு ஃபில்மு. அதுக்கப்புறமா ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து அப்போ ஜெயலலிதா ஆல்ரெடி வந்துட்டாங்க. அப்போ வெண்ணிறாடை, ஆயிரத்தில் ஒருவன், முகராசி, தனிப்பிறவி, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்துடுச்சு.
ஆயிரத்தில் ஒரு
உடனே எல்லா படத்துலையும் ஜெயலலிதாவை பேராக போடுறாங்க அவங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதா பேர் நல்லாயிருக்கும் அப்படின்னு போடுறாங்க. சரோஜாதேவி வந்து எனக்கு வர குடும்ப பாங்கான கேரக்டர்லாம் நான் நடிச்சுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் ரொம்ப கிளாமர்லாம் வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. அப்போது அவங்களுக்கு சொல்லி வச்ச மாதிரி ஒரு ஏவிஎம் செட்டியார் வந்து ஒரு படத்துக்காக அவங்கள கூப்பிடுறாரு, பாலச்சந்தர் டைரக்ஷனில் நடிக்கிறதுக்கு. தாமரை நெஞ்சம் அப்படின்னு ஒரு படம், பிரமாதமான கதையம்சம் உள்ள ஒரு படம். ஜெமினி கணேசன், சரோஜாதேவி, வாணிஸ்ரீ, நாகேஷ் இவங்கெல்லாம் ஆக்ட் பண்ண படம், ஃபஸ்ட் கிளாஸ் படம். அந்த படத்தில் சரோஜாதேவி ஒரு எழுத்தாளராக ஒரு கேரக்டரில் வச்சு அப்புறம் ரொம்ப நல்லா வந்தது அந்த படம். அதில் ஆக்ட் பண்ணாங்க அவங்க ஃபஸ்ட்டு. உடனே கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் அவர்களோட பணமா பாசமா அப்படின்னு ஒரு படம் நடிக்கிறாங்க. 1968 அந்த படம் வந்தது. Super duper hit, blockbuster hit அந்த படம். உங்களுக்கு தெரியும், அந்த இழந்த பழம் இழந்த பழம் அந்த பாடெல்லாம் வந்த படம்.
இழந்த படம்.
இவங்க சரோஜாதேவி தான் மெயின் ஹீரோயின், ஜெமினி கணேசன் ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. இதை தொடர்ந்து அவங்களுக்கு வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட என் தம்பி, அன்பளிப்பு, அஞ்சல் பெட்டி 520, அருணோதயம், தேனும் பாலும், இந்த மாதிரி நிறையா படங்கள் அவங்க கண்டினியூ பண்ணி நடிக்கிறாங்க சிவாஜியோட. இன்னும் பல்வேறு படங்கள்ல இப்படி நடிக்கிறாங்க. ஒரு 4-5 வருஷம் இப்படி நடிக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜ் வந்த உடனே போருமே, நம்ம கல்யாணம் ஆகி கூட ஒரு 5-6 வருஷம் நடிச்சிட்டோமே அப்படின்னு 10 மாத பந்தம்னு ஒரு படம் நடிக்கிறாங்க. அந்த படம் நடிக்கும்போது ஸ்டாப் பண்ணிடுறாங்க அவங்க. போகிறோம், இனிமேல் நம்ம அடிக்கடி மெட்ராஸ்க்கு வந்து நடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி தமிழில் ஒரு பிரேக் எடுக்கிறாங்க. ஒரு 13 இயர்ஸ் பிரேக்கை அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவரை நம்ம பிரசாந்தோட அப்பா தியாகராஜன் அவர்கள், மலையூர் மம்பட்டியான் புகழ் தியாகராஜன் அவர்கள், அவர் ஒரு producer, writer, director, actor, hero. அவர் ஒரு படம் எடுக்கிறாரு, பூக்குள் பூகம்பம்னு சொல்லி. அந்த படத்தில் நடிக்கிறதுக்காக சரோஜாதேவி அவர்களை போயிட்டு 1987 அவங்கள போய் கூட்டிகிட்டு வராரு, நீங்கள் நடிச்சே ஆகணும் அப்படின்னு. அப்போது சரோஜாதேவி அவர்களோட கணவர் வந்து 1986 இறந்துட்டாங்க, இறந்து போய்ட்றாங்க. எம்ஜிஆர் அவர்கள் 87 அவரும் இறக்குறாரு. அப்போ இவங்க ஒரு மாதிரி ஒரு வேக்குவமாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ வீட்டில் உட்காந்து இவர் போய் தியாகராஜன் சார் போய் பார்த்து, நீங்கள் வாங்க, நீங்கள் பட உலகுக்கு திருப்பி வரணும், நடிக்கணும், நீ நல்ல கேரக்டர், நல்ல படம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து இந்த பூக்குள் பூகம்பம் படத்தில் அவங்கள நடிக்க வச்சார். திருப்பி ரீஎன்ட்ரி அவங்க அப்படி தான் அவங்க வந்தாங்க.